எல்பிட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்றது துப்பாக்கிச் சூடு அல்ல என்று போலீசார் தெரிவிப்பு. முல்லைத்தீவில் விவசாய சந்தைப்படுத்தல் மேம்பாட்டுக்கான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. சொந்தமாக இருக்க இடம் ஒரு அழகான வாழ்க்கை. உலக குடியிருப்பு தினம் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றன. பிரதமர் நரேந்திர மோடி புத்திசாலியான தலைவர், ரஷ்ய ஜனாதிபதி பாராட்டு. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு, இரு சிறுவர்கள் உயிரிழப்பு. இந்திய அணிக்கு புதிய தலைவராக சுப்மன் கில் தெரிவு. எல்பிட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இஹல ஓமந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்று இரவு நடந்த சம்பவம் துப்பாக்கிச் சூடு அல்ல என்று போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. வீட்டில் தயாரிக்கப்பட்ட பட்டாசு போன்ற உலோக குழாய், துப்பாக்கி பொடி மற்றும் கற்கள் போன்ற பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட ஒரு மேம்படுத்தப்பட்ட சாதனத்தால் சேதம் ஏற்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்தை ஆய்வு செய்த எல்பிட்டிய குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் துப்பாக்கிச் சூட்டினால் சேதம் ஏற்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தியதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. எல்பிட்டிய போலீசாருக்கு செய்யப்பட்ட முறைப்பாட்டின் காரணமாக வீட்டின் உள்ளே இருந்த ஒரு ஜன்னல் மற்றும் பல பொருட்கள் சேதமடைந்துள்ளன. இந்த சம்பவ இடத்திலிருந்து மீட்கப்பட்ட துண்டுகள் அரசு பகுப்பாய்வாளருக்கு பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் விவசாய உற்பத்திகளை சந்தைப்படுத்துவதில் இடர்பாடுகள் காணப்படுவதாக விவசாயிகள் பலராலும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் முறையீடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் விவசாய உற்பத்திகளை சந்தைப்படுத்துவதில் உள்ள இடர்பாடுகளை களைந்து சந்தைப்படுத்தலை வினைத்திறனாக்குவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளார். அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் வடமாகாண விவசாய பணிப்பாளர் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரிய மாகாண பிரதி விவசாய பணிப்பாளர், முல்லைத்தீவு மாவட்ட விவசாய போதனாசிரியர்கள் ஆகியோருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இவ்வாறு கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார். குறித்த சந்திப்பில் தற்போது முல்லைத்தீவு மாவட்ட விவசாயிகள் தமது விவசாய உற்பத்திகளை சந்தைப்படுத்துவதில் எதிர்கொள்கின்ற சவால்கள் தொடர்பில் வடமாகாண விவசாய பணிப்பாளர் மற்றும் பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர், விவசாய போதனாசிரியர்கள் ஆகியோரிடம் ரவிகரன் MP கேட்டறிந்து கொண்டார். தொடர்ந்து அந்த சவால்களை களைந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் விவசாய உற்பத்திகளை சந்தைப்படுத்துவது இலகுவாக்குவது தொடர்பான ஆலோசனைகளையும் கேட்டறிந்தார். அந்த வகையில் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தையில் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆலோசனைகளுக்கு அமைவாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் விவசாய உற்பத்தி சந்தைப்படுத்தலை வினைத்திறனாக்குவது தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படும் என்றும் ரவிகரன் எம்பியால் தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உலக குடியிருப்பு தின நிகழ்வுகள் இன்று காலை அலரி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றன. சொந்தமாக இருக்க இடம் ஒரு அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் அதன் தேசிய நிகழ்வு நடைபெற்றதோடு அதனோடு இணைந்ததாக அக்டோபர் 1 தொடக்கம் 5 வரை குடியிருப்பு வாரம் அறிவிக்கப்பட்டு பல்வேறு திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டன. வீடுகளை நிர்மாணிப்பதற்கு நிதி வசதியற்ற சுமார் 4000 ஏழை குடும்பங்களுக்கு வீடுகளை நிர்மாணிக்கும் வகையில் வீடமைப்பு அதிகார சபையால் செயல்படுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் நிறைவு செய்யப்பட்ட 1000 வீடுகளை இலத்திரனியல் தொழில்நுட்பத்தின் ஊடாக ஜனாதிபதி பொதுமக்களிடம் கையளித்தார். UN habitat இலங்கை அலுவலகத்தின் தலையீட்டின் கீழ் இந்திய அரசின் coalition for disaster resilient infrastructure உதவியின் கீழ் செயல்படுத்தப்படும் அம்பத்தலை நீர் வழங்கல் திட்டத்தின் அடையாள ரீதியான கையிருப்பு உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. பல்வேறு காரணங்களால் வீட்டு பத்திரங்கள் தாமதமாக 1000 பயனாளிகளுக்கு காணி உறுதிகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் 357 பயனாளிகளுக்கு அடையாள ரீதியில் வீட்டு பத்திரங்கள் வழங்கப்பட்டன. வீடு கட்டுவதற்கு நிதி வசதியற்ற 1000 ஏழை குடும்பங்களுக்கு தலா 1 மில்லியன் ரூபாய் நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் 157 பேருக்கு அடையாள ரீதியாக காசோலைகள் வழங்கப்பட்டன. உலக குடியிருப்பு தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்ட சித்திர போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்விலும் நகர அபிவிருத்தி அதிகார சபையால் செயல்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்விலும் ஜனாதிபதி பங்கேற்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சமச்சீரான மனநிலை கொண்ட புத்திசாலியான தலைவர் என்று ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் பாராட்டு தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் சோச்சி நகரில் ஒரு கலந்துரையாடல் கூட்டத்தில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் பேசிய போது, ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மசகு எண்ணெய் இறக்குமதி செய்வது முற்றிலும் பொருளாதார நலனுக்கானது, அதில் அரசியல் நோக்கம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். நமது மசகு எண்ணெயை இந்தியா வாங்க மறுத்தால் அந்நாட்டுக்கு சில இழப்புகள் ஏற்படும். இந்திய மக்கள் அரசியல் தலைமை எடுக்கும் முடிவுகளை உன்னிப்பாக கண்காணிப்பார்கள். யாருக்கு முன்பதாகவும் எந்த அவமானத்தையும் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். பிரதமர் மோடியை நான் நன்கு அறிவேன். அவர் ஒருபோதும் தவறான முடிவை எடுக்க மாட்டார். அமெரிக்காவின் வரி விதிப்பால் இந்தியாவுக்கு இழப்பு ஏற்படுகிறது. இது ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் இறக்குமதி செய்வதன் மூலம் ஈடு செய்யப்பட்டுவிடும் என்றும், மேலும் இறையாண்மை கொண்ட நாடு என்ற கௌரவத்தை இந்தியா பெறும். இந்தியாவும் ரஷ்யாவும் சிறப்புமிக்க உறவை பகிர்ந்து கொள்கின்றார்கள். கடந்த காலங்களிலும் இந்தியாவோடு நமக்கு எந்தவித பிரச்சனையோ பதற்றமோ இருந்ததில்லை. பிரதமர் நரேந்திர மோடி எனது நம்பிக்கைக்குரிய நண்பர். அவர் சமச்சீரான மனநிலை கொண்ட புத்திசாலியான தலைவர். தேச நலனுக்காக பாடுபடக்கூடியவர். இந்தியாவிடமிருந்து கூடுதலான வேளாண் பொருட்கள் மற்றும் மருந்துகளை இறக்குமதி செய்து வர்த்தக பற்றாக்குறையை ரஷ்யா குறைத்துக் கொள்ளும். வர்த்தக கூட்டாளிகள் மீதான அமெரிக்காவின் அதிக வரி விதிப்பு உலகளாவிய பணவீக்கத்தை அதிகரிக்கும். மேலும் அமெரிக்க ரிசர்வ் வங்கி தனது வட்டி விகிதங்களை அதிகமாக பராமரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் விளாடிமிர் புட்டின் பேசியுள்ளார். அமெரிக்காவின் டெக்சாஸில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இரு சிறுவர்கள் உயிரிழந்தனர். அத்துடன் மேலும் இரு சிறுவர்கள் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் 4 மற்றும் 13 வயதுடைய சிறுவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக 34 வயதான கெரியன் ரசாத் ஜோன்ஸ் என்பவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது 2 கொலை வழக்குகள் உட்பட 5 வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தற்போது அவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்கும் இந்திய அணிக்கு சுப்மன் கில் அணித்தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அணித்தலைவர் பதவியிலிருந்து ரோஹித் சர்மா விடுவிக்கப்பட்ட நிலையில் அவர் அணியில் தொடர்கின்றார். மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி தற்போது விளையாடி வருகின்றது. இந்த தொடர் முடிந்தவுடன் இந்திய அணி ஆஸ்திரேலியா சென்று அந்த அணிக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர், 5 போட்டிகள் கொண்ட சர்வதேச T20 தொடரில் விளையாடவுள்ளது. இந்த தொடர் எதிர்வரும் 19ஆம் தேதி தொடங்குகின்றது. இந்த தொடருக்கான இந்திய அணியை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை நேற்று முன்தினம் தெரிவு செய்தது. இதனால் வரை இந்திய அணியின் அணித்தலைவராக செயற்பட்டு வந்த ரோஹித் சர்மா பதவியிலிருந்து விலக்கப்பட்டுள்ளார். புதிய அணித்தலைவராக சுப்மன் கில் மற்றும் துணைத் தலைவராக ஸ்ரேயாஸ் ஐயரும் நியமிக்கப்பட்டார்கள். அதே நேரம் அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி இடம்பெற்றுள்ளார்கள். அதேபோன்று T20 போட்டியாளர்களுக்கான இந்திய அணிக்கு சூரியகுமார் யாதவ் அணித்தலைவராகவும் சுப்மன் கில் துணைத் தலைவராகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.